ஒரு விரல் புரட்சியை நோக்கி பாலா போயிட்டு இருக்காருன்னு.
மருத்துவமனை சார்ந்து
எதுனா
ஒரு விரல் புரட்சியை நோக்கி பாலா போயிட்டு இருக்காருன்னு.
ஆமா, ஒருவியல் புரட்சி தானே. மக்கள்கிட்ட வந்து சந்தோஷங்கிற ஒருவியல் புரட்சி, இந்த ஒருவியல் புரட்சி தான், மற்றபடி எதுவுமே கிடையாது நமக்கு. ஸோ அதாவது நீங்க கேட்டீங்க, அதுக்கு என்ன கேட்டீங்கன்னா,
ஒரு விரல் தேர்தலை நோக்கி பாலா பயணிச்சுக்கிட்டு இருக்காரு.
நம்ம வந்து பதவிக்காக பண்ணல, உதவிக்காக தான் பண்றோம். ஸோ அது வந்து பதவி ஆசைலாம் கிடையாது, உதவி ஆசை தான்.
அதுக்கு அவன்
ஆமா, இல்ல இது வந்து நிறைய பேர் கேட்டுட்டே இருக்காங்க யாரும்.
தேர்தல் மருத்துவமனைக்கு சார்ந்து தான் இந்த வண்டி போகணும்.
ஆமாண்ணே ஆமாண்ணே, ஃபுல்லாக ஹாஸ்பிட்டல் தானே. அதாவது எமர்ஜென்சி ஹாஸ்பிட்டல் போகணும்னா வந்து என்ன, நிறைய பேர் ஆக்சிடென்ட் ஆகிட்டு அவங்க செக்கப் கூட்டு போறது ரொம்ப கஷ்டப்படுறாங்க. எல்லாராலையும் ஆட்டோவில் போக முடியல, ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அவங்களுக்கு வந்து இந்த ஆட்டோ வந்து
மற்றபடி முதியவர்கள்லாம் போய் வர அடுத்த இடத்துக்கு போகணும்னா
முதியோர்கள் வந்து மருத்துவமனை போனால் அந்த ஹாஸ்பிட்டல் யூஸ் பண்ணிக்கலாம்.
இல்ல, அவங்க
ஆட்டோ
மற்ற இடத்துக்கு போகிறது
முடியல அப்படின்னா போலாம், முடியலன்னும் கண்டிப்பா உண்டு.
போலாண்ணே போலாண்ணே, கண்டிப்பாண்ணே. இந்த நம்பருக்கு கால் பண்ணீங்கன்னா ஆட்டோ வந்துடுண்ணே. நீங்கள் காசு எதுவுமே தர வேணாம், நீங்கள் வந்து போய் ஹாஸ்பிட்டல் சேஃபாக இறங்காலே எங்களுக்கு அது போதுங்க. ஆமாண்ணே.
பாலா வந்து தீவிர ஆன்மீகத்தை ஈடுபட்டிருக்காரா? நெத்தியில பட்ட பயங்கரமா இருக்கு.
அண்ணா, நமக்கு கடவுள் பக்தி அதிகம், ரொம்ப கடவுள் பக்தி அதிகம். ஆமாம், நிச்சயமா கடவுள் பக்தி அதிகம். நிச்சயமா ரொம்ப நன்றிண்ணே. இந்த ஆட்டோ வந்து மக்களுக்காக ஏதோ என்னோட ஒரு முயற்சி. இதுக்கு மக்கள் தான் ஒத்துழைப்பு கொடுக்கணும். ஒத்துழைப்பை தாண்டி தான் வந்து நான் வந்து இன்னும் பக்கத்து பக்கத்தில் எங்கள் ஏரியா ஃபுல்லாக அந்த ஆட்டோ வந்து கொண்டு வரணும்னு நினைக்கிறேன். அதுக்கு உங்களுடைய எல்லாரோட மீடியா எல்லாரும் சப்போர்ட் தேவை. ஏன்னா நம்பர் போய் சேர்ந்தால் தான் மக்கள் வந்து ஒரு நாள் பயனடைவாங்க. பார்ப்போம், இது இன்னும் எல்லாரும் நிறைய இடத்துல பண்ணணும்னு நினைக்கிறேன்.
இப்போ நீங்க வந்து நீங்க சிங்கிள் மேனா உதவி செய்றீங்க. நீங்க உதவி செஞ்சுட்டு பெரிய பெரிய ஆர்டிஸ்ட் இல்லை உங்க கூட ஒர்க் பண்ற கொலீக்ஸ் யாரும் வந்து சூப்பரா பண்றீங்க, நானும் உங்க கூட ஜாயின் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எதுவும் பேசுறாங்களா?
ஏன்னா சூப்பர் நல்ல விஷயம் பண்ணுங்க, நீங்க எல்லாருமே வாழ்த்துறாங்க.
வாழ்த்துறாங்களா இல்லை கூட ஜாயின் பண்ணி போனான்னு நினைக்கிறாங்க?
பண்ணா பண்ண போறோம் நம்ம எல்லாம் இன்ட்ரெஸ்ட் தானே, பண்ணலாம், பண்ணா எல்லாருமே பண்ணலாம்.
இல்ல அதான் இல்ல நிறைய பேர் வாழ்த்துறாங்க. நிறைய செலிபிரிட்டி வந்து ஃபோன் பண்ணியும் பேசுறாங்க. நம்ம சசிகுமார் அண்ணன் வாழ்த்து வச்சுக்கிறாரு, நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு அப்படின்னு. நிறைய பேர் வந்து நிறைய பேர் கால் பண்றாங்க. நிறைய ஆர்டிஸ்ட் தான் வந்து இவங்க இவங்க சொல்ல முடியாது, நிறைய ஆர்டிஸ்ட் தான் நிறைய பண்றாங்க.
Love you, love you.
அப்புறம் குண்டு என்னன்னு ஒருத்தர், அவரு வந்து உள்ள ஒரு ஃபீல் பண்றாங்க, அதெல்லாம் கேட்குறாங்க. ஆனா நம்ம அது அவங்க கேட்குறாங்க, அதே போதும். மற்றபடி அவங்க
நன்றிண்ணே, ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த ஆட்டோ வந்து உங்க எல்லாருக்கும் ஏதோ என் தகுதிக்கு என்னால் முடிஞ்சது பண்றேன். இதுக்கப்புறம் இன்னும் பக்கத்து பக்கத்து ஏரியாவுக்கு பண்ணணும்னு நினைக்கிறேன், இதை கொண்டு செல்லணும்னு நினைக்கிறேன். உங்க எல்லாருடைய சப்போர்ட் வேணும்னு எனக்கு.
தேர்தலில் களம் காண்ற எதனா கனவு எதனா இருக்கா பாலா?
அண்ணா அண்ணா, அந்த அளவுக்குலாம் நமக்கு தகுதி கிடையாதுண்ணே.
ஏன்னா ஏரியாவிலே சுற்றி சுற்றி வளைச்சு வளைச்சு அடிக்கிறியே.
அரசியல் இல்லைண்ணே இல்லைண்ணே இல்லைண்ணே, ஓப்பனாக சொல்றேண்ணே, இந்த அரசியல் அந்த அளவுக்கு நமக்கு தகுதி கிடையாதுண்ணே. நீங்க சொல்றது தேர்தல் அதெல்லாம் கிடையாதுண்ணே.
ப்ளூ சட்டைக்கு அப்புறம் கிரீன் சட்டை அவருக்கு ஷார்ட் வைங்க.
அண்ணா அண்ணா அண்ணா, அரசியல் இன்ட்ரெஸ்ட்ண்ணே, நமக்கு நல்ல செயல் தானே இன்ட்ரெஸ்ட். நம்மளால முடிஞ்சதை என்கிட்ட இருக்க காசெல்லாம் நல்லது பண்றேன், எந்த ஒரு ஃபண்டு யார்ட்டையும் வாங்காம, அவ்வளவுதானே.
வாழ்த்துக்கள் பாலா.
நன்றிங்கண்ணே.
மக்கள்
பாலா வந்து நாடாளுமன்ற தேர்தலில் நிற்கிறவங்களுக்கு கண்டிப்பா நீங்க பக்கத்துல வாக்கு சேகரிப்புன்னு சொல்றாங்க.
அண்ணா அண்ணா அண்ணா, இல்லைண்ணே அண்ணா, நான் வந்து ஜோக்கு சேகரிக்கிற சாதாரண கலைஞர், வாக்கு சேகரிக்கிற கலைஞர் கிடையாது.
அதுக்கு தான் பண்ற மாதிரி சொல்றாங்க. அதுதான் இந்த அனகாபுத்தூர் பகுதியிலே பண்ணுவீங்களா?
பாலா, இப்ப அரசியல் சப்போர்ட் உன்னை கூப்பிட்டாங்கன்னா போவீங்களா?
உங்க கூப்பிட்டா பண்ணுவீங்களா? அனகாபுத்தூர் இந்த பகுதியில் நீங்க ஃபேமஸ்
அண்ணா
வாக்கு சேகரிக்க கூட
ஆகிட்டே வரீங்க.
அண்ணா, இல்லைண்ணே இல்லைண்ணே, அந்த அளவுக்கு நமக்கு தகுதி கிடையாது. அதெல்லாம் இன்ட்ரெஸ்ட்டும் கிடையாது, நமக்கு தகுதியும் கிடையாது.
இல்லை, அப்படிதான் நிறைய பேர் சொல்லிட்டு அரசியலில் வந்து துணை முதல்வரே நாளைக்கு வரப்போறேன்னு சொல்றாங்க.
இல்லைண்ணே
அதுக்காக தான்.
இல்லைண்ணே, கிடையவே கிடையாதுண்ணே. நான் வந்து கிடையவே கிடையாது. நம்முடைய மோட்டோ என்னன்னா, இன்னைக்கு ஆட்டோ, அதுக்கப்புறம் பொறுமையா ஏதாச்சும் தான் பண்ணுவோம், பொறுமையா பண்ணோம். அதெல்லாம் ஒரு டாப் கூட கிடையாது.
வாழ்த்துக்கள்
நன்றிங்கண்ணா. இது எதுவுமே அந்த அந்த நோக்கத்துல பண்ண போறது கிடையாதுன்னு தெளிவா சொல்றேன். இது ஒரு மன நிம்மதியா இருக்கு. ஒரு விஷயம் நம்ம ஆம்புலன்ஸ்ல போயிட்டு ஒரு 10 குழந்தைங்க பிறந்திருக்கு லாஸ்ட் 2 மாசத்துல, அது சுகப்பிரசவம் ஆயிருக்கு போது அதை விட பெரிய சந்தோஷம் எதுன்னு எனக்கு தெரியல. ஸோ அந்த மாதிரி தான் இதுவும். இதுல போயிட்டு கர்ப்பிணி பெண்கள் வந்து நீங்க குழந்தை பிறக்கிறது கிடையாது, செக்கப்புக்கே நீங்க போயிட்டு வரலாம். புரியுதா உங்களுக்கு? ஓகேவா? இப்போ 12 ஹவர்ஸ் இது பண்றோம், போக 24 ஹவர்ஸ் பண்ண நினைக்கிறோம். பக்கத்து பத்தியாக கூடி சீக்கிரம் பண்றோம். உங்களோட உழைப்பு ஒத்துழைப்பு தேவை எனக்கு. ரொம்ப நன்றி, thank you. நம்பருக்கு கால் பண்ணுங்க. ஆட்டோ.
வண்டி ஆட்டோ எடுங்க.